கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கொரோனா பரவல் தொடர்பாக மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் தேவைப்பட்டால் மாஸ்க் அணிய அறிவுறுத்தப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது.
நாடு முழுவதும் கொரோனா பரவல் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தற்போது பரவும் கொரோனா வீரியம் இல்லாதது என்று மத்திய அரசும் தமிழ்நாடு மருத்துவத்துறையும் தொடர்ந்து தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றார். மேலும் இணை நோய் பாதிப்புள்ளவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்து யாராவது பா- நோய் பாதிப்புகளோடு வர்றாங்க, இதய பாதிப்போ இல்லை சிறுநீரக பாதிப்போ நீண்ட நாள் அந்த டயபெட்டிக் அடங்காத அந்த டயபெட்டிக் பாதிப்போடு வர்றாங்க. அது இறப்புக்குள்ளாகிற அந்த சூழல்ல டெஸ்ட் எடுக்கிறப்ப தனியார் மருத்துவமனைகள் என்ன பண்றாங்கன்னா ஒரு டெஸ்ட் பேக்கேஜ் வந்து பன்னெண்டு பதினஞ்சு வகையான டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுல கொரோனாவும் ஒண்ணு. இந்த கொரோனாங்கிற இந்த டெஸ்ட் பாதிப்பை பார்த்துட்டு அவங்க கொரோனா இறப்புங்கிற மாதிரி அறிவிச்சிடுறாங்க.
கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பள்ளிகளில் கொரோனா பரவல் இருக்குமோ என்று பெற்றோர் மத்தியில் அச்சம் நிலவி வந்தது. திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதற்றமடையும் அளவிற்கு கொரோனா பாதிப்பு இல்லை என்றார். தேவைப்பட்டால் பள்ளிகளில் மாஸ்க் அணிய அறிவுறுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
ஹெல்த் மினிஸ்டர்கிட்ட நாங்கள் பேசுகிற வரைக்கும் இது பெரிய வீரியம்லாம் இல்லாத ஒரு கொரோனா, அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அப்படி அலாமிங்காக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம ஏற்கனவே இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த ஹாஸ்பிட்டல்ஸ் ரெடியாகத்தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து பயமுறுத்துறதுக்கோ அச்சுறுத்துற மாதிரியான ஒரு இதாக இல்லாத பட்சத்தில் யாருக்கும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்நிலையில் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டால் ஐந்து நாட்கள் வீட்டில் தனிமைப்படுத்திக் கொண்டாலே போதுமானது என்று திருச்சி மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனையின் மருத்துவ பேராசிரியர் சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய இணை நோய்கள், அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, இல்லை கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கிறது, ஹைப்பர் டென்ஷன் இருக்க பேஷண்ட், இல்லை ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட்டு, இல்லை வேற ஏதாவது வயது மூப்பின் தன்மை, இல்லை ப்ரெக்னென்ட் லேடிஸு, நியூபார்ன் பேபிஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
தற்போது பரவி வரும் கொரோனா தொற்றினால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை என்றும் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. எனினும் கைகளை அடிக்கடி கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், காய்ச்சல், சளி ஏற்பட்டால் தனிமைப்படுத்திக் கொள்ளுதல் உள்ளிட்ட வழிமுறைகள் பின்பற்றினாலே தொற்று பரவலை பெருமளவிற்கு குறைத்துவிட முடியும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர்.